யாக்கோபு கல்லு கிடைச்சாலே தூங்குவார். இப்படி ஏசி போட்டு சேர் கிடைச்சா ஆமென். எங்க தூதனை இறக்குறார் பாத்தீங்களா? ஆமென். நான் பார்க்கிறேன், நான் உனக்கு சொல்றது போல செய். இனி அப்படி 30வது அதிகாரத்துக்கு வாங்க. 36ல தனக்கும் யாக்கோபுக்கும் இடையிலே லாபானுடைய மற்ற ஆடுகளை யாக்கோபு மேய்த்தான்.
தனக்கும்
37வது வசனத்தை வாசிங்க.
பின்பு யாக்கோபு பச்சையாயிருக்கிற புன்னை, வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி
இதுவரை செய்யாத ஒரு செயலை, ஆமென், ஹல்லேலூயா, யாக்கோபு செய்யறான். லாபானுக்கு புரியல, யாருக்குமே புரியல. நேற்று வரை செய்யாதத இன்னைக்கு செய்யறான். அப்போ இந்த இடத்துல இவனுக்குள்ள என்ன ஊட்டப்படுகிறது தெரியுமா? ஆமே, தாயாரால தந்திரம் ஊட்டப்பட்டது. இந்த இடத்துல அவனுக்கு ஊட்டப்பட்டது தந்திரம் அல்ல, இவனுக்கு ஊட்டப்பட்டது தேவ ஞானம், தேவ ஞானம். ஆமே, நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. நீங்க யாரோடு தொடர்புல இருக்கிறீங்களோ அவரிடத்தில் உள்ளது உங்களுக்கு ஊட்டப்படும். ஆமே, வீட்டுல இருக்கிறது வரைக்கும் அவன் அந்த டிவைன் கனெக்ஷன் கிடையாது. தாயாரோட கனெக்ஷன்ல இருந்ததுனால தாயார் தந்திரமா, இன்னொரு ஆள் ஏமாத்தினாலும் பரவாயில்ல, தந்திரமா. இதே லைனை யாக்கோபு வீட்டில இருந்தே பிடிச்சிருப்பானா இந்த ஆசீர்வாதங்களை வாங்குவதற்கான அந்த தேவ ஞானத்தை அங்கே கொடுத்திருப்பார். அதனாலதான் சபையே, நீ அழைக்கப்பட்டிருக்கிற, நீ மீட்கப்பட்டிருக்கிற, உனக்கான எல்லா டோரையும் அடைச்சிட்டாங்க. உன் குடும்பம் உன்னை ஏமாத்திட்டாங்க, சொத்து விஷயத்துல ஏமாத்திட்டாங்க, எல்லா விஷயத்துல ஏமாத்திட்டாங்க. நீ வழக்காட போகாதே, அவரை பாரு, தூதன் அனுப்புவார், தூதன் அனுப்புவார், என்ன செய்யணுமோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆமே, நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்கல்ல தடையா. ஹல்லேலூயா. இந்த யாக்கோபு சொல்றார் லாபான்ட்ட, 30 இந்த வசனத்தை வாசிருங்க, நான் சொல்லிட்டு போறேன். பின்பு யாக்கோபு பச்சையான எல்லா கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோண்டும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது
தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொலிவதுண்டு.
பொலிவதுண்டுன்னா ஒன்றோடு ஒன்று சேருவதுண்டு. தண்ணீர் குடிக்க வரும்போது அப்போ இதை போட்டு வைக்கிறான். இது உலகத்தின் பார்வையில பைத்தியமா இருக்கும். ஆனா இந்த இடத்துல ஒரு மிராக்கிள் நடக்குது, ஒரு சிருஷ்டிப்பு உருவாகுது. சாத்தியம் இல்லாதது சாத்தியமாகிறது.